ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். என் மாமி இப்போ தான் வந்துட்டு அங்கே பெரிய வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்தாங்க. நானும் வந்துட்டு மதிய சமையல் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வீட்டு சிலிண்டர் காலையிலேயே டக்குன்னு அப்படியே தீர்ந்துருச்சு. இப்போ தான் புக் பண்ணியிருக்கோம். அதனால இன்னைக்கு வரகடுப்பில் தான் மதிய சமையல் செய்ய போகிறோம். மாமியும் வந்தாங்க. இன்னைக்கு மதியம் எங்களோட வேலைகள் என்னென்னு தான் நம்ம தோட்டத்து வேலை, அப்புறம் நம்ம வீட்டு சமையல் என்னங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போயிட்டு ஒரு ஒரு வேலையாக செய்யலாம்.
Amala வந்து மதியானத்துக்கு சமைக்க போகுது. நான் வந்து இந்த எடுத்த களையிலே வந்து பில்லு மண்டி போயிட்டு அதை போய் சுத்தம் பண்ண போகிறேன்.
இது வந்து நம்ம தோட்டத்தில் வந்து புல்லு எடுத்து முடிப்போம், அடுத்து தொடர்ந்துக்கிட்டு இப்படியே தான் வந்துக்கிட்டே இருக்கும் போல, வந்துக்கிட்டே தான் இருக்கு.
ம் ம்
Amala, நீ போய் சமைக்கிற வேலையை பாரு, நான் அந்த பில்லுகளை கொத்தி எடுக்கிறேன்.
ம் ம் சரி சரி, இங்கே தான் போக போகிறேன்.
ம்.
அடுப்பு
பொறுக்கிக்கிற வரேன்.
அடுப்பில்
எனக்கும் வேலை இருக்குது. பில்லெல்லாம் செத்தி விடணும். புல்லு ரொம்ப வளர்ந்துட்டு. ம், காற்றடிக்குது பார்த்துக்க அந்த பக்கம்.
அது இன்னும் கொஞ்சம் தள்ளிக்க, இங்கே கொஞ்சம்.
எங்கிறதில்ல.
எதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு சொல்லாம்ல.
எதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. அன்னைக்கு நாங்க போனப்ப ஆனந்த் ஃபோன் அடிச்சு கேட்டப்ப அப்புறம் தான் சொல்லி நாங்க போனோம். கேட்டு கேட்டு போங்க.
யாருக்கு சமைக்க? பாப்பா அப்பா
அடுப்பெல்லாம் வச்சு இது பண்ணியாச்சே.
பார்க்கலையா? இன்னைக்கு வெயில் கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல.
காற்று தான் ஹெவியாக அடிக்குது. ம்
இல்லைன்னா வெட்டி தான் எடுக்கணும். இந்த வரைக்கும் தானே வச்சிருக்கு. கொஞ்சம் வேர் முன்னட்டும் வெட்டி இருக்குது.
ம். அறுத்தா நல்லாயிருக்கும்.
சரி வீடுங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் காலையிலே டீ போடுறதுக்கு அடுப்பத்தை வச்சோம். அப்படியே சிலிண்டர் டக்குன்னு ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்ட் அடுப்பில் வந்து டீ போட்டு குடிச்சிட்டோம். காலையிலே இவங்க போயிட்டு அங்கே பெரிய வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் காலைல இன்றைக்கி எதுவும் செய்யலை. இப்போ மதியத்துக்கு சரி விறகடுப்புலேயே வந்துட்டு சமைச்சிக்கலான்னு சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். சிலிண்டர் புக் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே சிலிண்டர் வந்துடும். அப்புறம் வந்து மதியத்துக்கு இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். போய் நம்ம குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம். என்னது
<laughs> அப்பளம் மாதிரி இருக்கு, வத்தல் மாதிரி இருக்கு.
சரி, இது வந்து 1 கிலோவுக்கு நல்லா ஒரு அரை சக்கு கட்டலாம் போலாமா?
ம்.
1 கிலோன்னு போட்டா சும்மா பேப்பர் மாமா அந்த கருவாடு முள்ளோட மொறு மொறுன்னு சாப்பிட்றது.
ஆமாம். ம். சும்மா அப்படியே வெட்டி போட்டு. ம். ஆமாம்.
இது வந்து 1 கிலோ வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அரை சக்கு வரும். வாழைக்கருவாடு வறுத்தா நல்லா தான் இருக்கும்.
ம். இது நம்ம குழம்பு வச்சோம் தெரியுமா அந்த மீன் ரீசெண்டாக.
ம், ஆமாம். இப்போ வந்து இது ரெண்டு வகையான கருவாடு நம்ம வீட்டுக்கு அன்பளிப்பாக வந்திருக்கு. இதை மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன்.
க்ளீனாக இருக்கு ஒரு கருவாடு.
ம், நல்லா வெள்ளை வெள்ளையா, ரொம்ப உப்பு தரல பார்த்தீங்களா?
ம். ம். இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
ம், சரி, இதை மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டு இதை வச்சுருவோமா, இன்னொரு நாளைக்கு வறுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த கருவாடு தான் இன்னைக்கு நம்ம குழம்பு வைக்க போகிறோம். லைட்டு போடலை, அதனால் வெளிச்சம் கம்மியாக இருக்கா?
ம்.
ம், நான் டக்கு கரண்ட் அடுப்பு தூக்கி இங்கே வச்சுட்டு டீ போட்டேன் காலையில்.
ம்.
சரி, தூக்கி பத்திரமா வச்சிடுறேன். ஆ ஆ,
அது வண்டியில் ஏறி உட்கார முடியாது. அண்ணா கிட்ட அழைச்சிட்டு வரலாம்.
யாரு?
ஆமாம், ஆட்டா கொஞ்சம் வரல.
ஆத்தா.
ஸ்கூட்டியில் உட்காருவோம் தானே?
ஆமாம்.
<laughs>
நம்ம சாப்பாடு வந்துருச்சு. ஒரு கொதி தான் வந்துருச்சு.
ஓரமாக வச்சு.
கீழே ஒரு கல் வைங்க.
இங்கே தான் வச்சுட்டு உங்கள் ஆசைக்கு வாங்க.
வெயிலாக இருக்குல்ல.
சாப்பாடு வெடிச்சாச்சு. வெடிச்சிட்டு குழம்பு தாளிச்சு ஊற்ற போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிக்க வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம்.
வெயில் கம்மியாக இருந்துச்சு, அப்படியே நாளுக்கு டைம் ஆக ஆக அதிகமாகுது.
ஆமாம். ஓ, வெயிலா இருக்கு. இந்த மாதிரி வரணும்.
ம்.
நேரத்துக்கு வரும் அந்த மாதிரி.
ஆ.
ஒரு சுத்த அந்த மாமி இப்போ எடுத்துருக்காங்களா அந்த ரெண்டு வரப்பு.
ம்.
அந்த மாதிரி இருக்கணும் செடி கிளம்புறதுக்கு சொல்கிறேன்.
இப்போ கொஞ்சம் கிளம்பிருக்கு பார்த்தியா இல்லையா?
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி.
உள்ளே வந்துரு, உள்ளே வந்துரு. வெயில்.
சும்மா இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு வந்து நம்ம கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் தான் போட்டு வைக்கிறோம்.
ஆனால் ஒரு கத்திரிக்காய் கூட பூச்சி இல்லை.
ம்.
4 கத்திரிக்காயும் நல்ல கத்திரிக்காய்.
இன்னும் ஒரு 10 நாளில் நம்ம வீட்லேயும் கத்திரிக்காய் காய்ச்சிரும்.
இன்னும் முருங்கைக்காய் ஒன்று 10 ரூபாயாமா. 2 முருங்கைக்காய் 20 ரூபா.
இன்னும் ஒரு மாதம் ஆகும் நம்ம வீட்டில் காய்க்கிறதுக்கு முருங்கைக்காய்.
அடுத்த வருஷம் தான் காய்க்குமாமா.
அடுத்த வருஷம் தான் காய்க்குமா?
என்ன
முருங்கைக்காய் சொல்கிறான் மாமி. அடுத்த வருஷம் தானே காய்க்கும்.
ஆ மரம் எங்கனாக்கு
அடுத்த வருஷம் தானே காய்க்கும். இங்கே இந்த இருக்கு பாருங்க. இந்தா இதுக்கும் நேரம் ஒன்று, அந்த ஒன்று, இதுலேயே 3 இது இருக்குது.
மேலே காணும் இங்கே.
வெட்டி விட்டுட்டோம் நாங்கள். மேலே போகிறத வெட்டி விட்டுட்டு அப்புறம் கீழே கொடுத்துருக்கு பாருங்க. உங்களுக்கு சமமாக இருக்கனால தெரில போல ரொம்ப கிலோ பொத்தோட.
இதுக்கு மேலே வெட்டக்கூடாது. உழவு விட்டு வெட்டணும்.
வெங்காய தக்காளியோடைய கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு வதக்கி விட்டாச்சு. புளி தண்ணி கரைசி அதில் வந்து நம்மளோட மண்ணை மாமி மசாலாவில் உள்ள மசாலாலாம் கலந்து வச்சுருக்கோம். அப்படியே சேர்க்க வேண்டியதான். நான் உப்பு இதிலே புளி கரைசுறப்பே உப்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதான். குழம்பு கொதியட்டும். கருவாட்டு குழம்பு வந்து தாளித்து ஊற்றியாச்சு. கருவாட்டு குழம்புக்கு வந்துட்டு பூண்டு மிளகு ரெண்டும் தட்டணும். அதுக்காக பூண்டு மிளகு ரெண்டும் தட்டி சேர்த்துக்கலாம். நானும் வந்துட்டு மதியத்துக்கு சாப்பாடு வச்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமி வந்து வந்தோடனே டீ கேட்டால் லேட்டாக குடிக்கிறேன் நாங்கள். இப்போ தான் டீ போட்டு இப்போ தான் மாமி குடிச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் குடிச்சாச்சு.
குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கொதிச்சுட்டு
அவ்வளோதான், குழம்பு கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்லா தூக்கமா.
இது கோத்து விடுவீங்க. தூங்கினா தான் கொஞ்சம் நேரம், வெயில் தாங்கலையா, சரி நேரம் சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம் சரியா தூங்கிட்டேன். மாமி வந்துட்டு மதியத்துலேருந்து சுத்தமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கா, கிளம்ப மாட்டுது செடி. சரி களை வந்து தான் செடியை கிளம்ப விட மாட்டுதுன்னு நல்லா சுத்தமாக எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எடுத்த பாத்திக்கும் அப்படியே எடுக்காததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. இது செடி மட்டும் நல்லா தெரியுது. பொறுமையாக அதை எடுத்துக்கிட்டு வர்றாங்க, சுத்தமாக ஒட்டா.
இப்போ அடுத்தது இப்போ கிழங்கெல்லாம் எடுத்துட்டோம்னா அடுத்தது அந்த லேட்.
வளர்றது கொஞ்சம் வளருமா, அடுத்து களை வரும் தான், கொஞ்சம் லேட் ஆகும்.
இந்த கோரை கிழங்கெல்லாம் எடுத்தாச்சுன்னா திரும்ப வராது.
அதான் எடுத்தாச்சுன்னா.
இதே மாதிரி இன்னொரு டைம் எடுத்துட்டோம்னு வச்சுக்க.
ஆமாம், இப்போ பார்ப்போம், களையெல்லாம் எடுத்தாச்சு, செடி எப்படி வளருதுன்னு பார்ப்போம்.
வரும், கொஞ்சம் கொஞ்சம் வரும் தான். இப்போ எடுத்தோன்னே தான் பார்க்க செடி நல்லா தெரியுது.
தெரியுது.
கரெக்டாக
அதான் இன்னைக்கு மதியத்துலேருந்து தான் மாமியோட வேலை. பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
செடி வச்சாச்சு, ஆனால் டெய்லியும் வேலை இருக்குது. நம்ம நினச்சா.
இப்போ இன்னைக்கு தான் சரியாயிதா
தெரியுது. ஆமாம், இல்லாமல் இத்தனை நாளை விட வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் அந்த கொத்தரங்காய் இலையே கொஞ்சம்
இந்த மாதிரி எடுத்து. ம்.
ம் ஆமாம் ஆமாம்.
விரிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இல்லையா? அப்படியே சுருட்டிக்கிட்டு இருந்த மாதிரியே இருந்தது.
ம்
இப்போ தான் இலையே கொஞ்சம் விரியுது.
அதான் டெய்லியும் தான் எங்களோட வேலை போயிட்டுருக்கு.
அதுதான் போயிட்டுருக்குது. பார்ப்போம். இப்போ அடுத்து வந்து நாங்கள் அடுத்த வேலைக்கு நான் ரெடி ஆகிட்டேன். மாமி மணி ஆயிடுச்சு, 4:45 ஆயிடுச்சு. மாமி வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம வந்து இன்னும் ஒரு செடி போட போகிறோம். அதுக்கான வேலையை போய் பார்ப்போம் வாங்க. அது என்னங்கிறது அடுத்த வீடியோவில் வரும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி, இதில் அள்ளிட்டு வந்துடுறீங்களா?
ம்
இல்லை இங்கே எங்கே போய் அள்ளிட்டு வந்துடவா?
இங்கேயும்
சரி, மம்புட்டியை நான் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். நான் அங்கே அள்ளுவோம்ன்ட்டு.
எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன்.